Asuran போன்ற திரைப்படங்களில் அசுரன் நடிப்பை வெளிப்படுத்திய நடிகர் Dhanush இற்கு ராயன் கதாபாத்திரமெல்லாம் ஒன்றுமே இல்லை என்று கூறும் அளவிற்கு தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார் நடிகர் Dhanush. Dhanush மற்றும் அனைத்து கதாபாத்திரங்களின் நடிப்புமே குறை கூற முடியாததாகும். இதுதாண்டா இசை புயலின் இசை என கூறும் அளவிற்கு மிகச்சிறப்பாக இசையமைத்து திரைப்படத்தின் முதல் நாயகனாக A. R. Rahman திகழ்கிறார். டெக்னிக்கலாகவும் மேக்கிங்காகவும் மற்றும் சண்டை காட்சிகள் அனைத்தையுமே சிறப்பாக கையாண்டுள்ள இயக்குனர் Dhanush இடைவேளை வரை திரைக்கதையை சிறப்பாக கொண்டு சென்று இடைவேளைக்கு பின் திரைக்கதையில் தடுமாறியுள்ளார். திரைப்படத்தின் குறைகளாக திரைப்படத்தில் எடுத்துக் கூறும்படியாக ஒரு நல்ல வில்லன் இல்லை. திரைக்கதையில் அதிக கவனம் செலுத்தாததால் திரைக்கதையை வேண்டுமானால் வில்லன் என கூறலாம். இக்கதை ரியலாக எழுதப்படாமல் Padikkathavan, Dharma Durai போன்ற பல்வேறு திரைப்படங்களை பார்த்து உருவாக்கப்பட்டுள்ளது போல் உள்ளது. இடைவேளைக்கு பின் கதை தொடர்பில்லாமல் செல்வதால் எமோஷனலி is not connected. Varalakshmi Sarathkumar ஐ பார்க்கும்போது முக்கியத்துவம் இல்லாத இந்த கதாபாத்திரத்தை ஏன் தேர்வு செய்தார் என தோன்றுகிறது. திரைப்படத்தில் வன்முறை இல்லை, வன்முறையில் தான் படமே உள்ளது. எனவே குழந்தைகளுடன் பார்க்க முடியாத திரைப்படம் இது. மொத்தத்தில் 6 பாடல்களை கொண்ட கமர்ஷியல் திரைப்படங்களை விரும்பும் ரசிகர்களுக்கு பிடிக்காததும் மற்ற ரசிகர்கள் ஒருமுறை பார்க்கலாம் என்று கூறும் அளவிற்கு உள்ள திரைப்படம் தான் ராயன், தட்டுக்கடை ராயன். நேர்களே.